வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூலை 23 புதன்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இந்த அறிக்கையில தென் மாவட்டங்களுக்கு ஆகஸ்ட் 1 மழை பொழிவு கிடைக்க போகிறது என்ற மகிழ்ச்சி தகவலையும், அனைத்து மாவட்டங்களிலும் ஆகஸ்ட் 1 முதல் வெப்பச்சலன இடிமழை பொழிவு தீவிரமடைய போகிறது என்பதையும், ஆகஸ்ட் முதல் வாரத்தில் நல்ல மழைப்பொழிவு தமிழ்நாட்டிலே இடிமழை பொழிவாக கிடைக்க போகிறது என்பதையும், மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் வரக்கூடிய நாட்களிலே மழை தொடரும், தீவிரமாக இருக்கும் என்பதையும், மேலும் நாடெங்கும் மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பதை விரிவாக தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இறுதி வரை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தற்பொழுது வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி தொடர்ந்து ஒடிசா கடலோரம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது ஒடிசா மேற்கு வங்க கரைக்கு நெருக்கமாக மையமாக கொண்டு நீடித்துக் கொண்டிருக்கிற அதே வேளையில ஹாங்காங் மற்றும் தெற்கு சீனா கரை கடந்து வியட்நாம் மற்றும் தாய்லாந்து வழியாக, லாவோஸ் வழியாக, மியான்மர் வழியாக வங்கக்கடலுக்கு வர இருக்கக்கூடிய வைப்பா புயலின் செயலிழந்த பகுதியும் வங்கக்கடலை வந்து இறங்கி தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நாளை உருவெடுக்கிறது. நாளை 24ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி 25ஆம் தேதி ஒடிசா சத்தீஸ்கர் வழியாக, மத்திய பிரதேசம் மகாராஷ்டிரா வழியாக, குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா ராஜஸ்தான் வழியாக உத்தரப்பிரதேசம் மற்றும் இமயமலை ஒட்டிய பகுதிகளுக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு பாகிஸ்தானை நோக்கி நகர இருக்கிறது. இதன் காரணமாக கேரளா வழியாக தென்மேற்கு பருவக்காற்று ஈர்க்கும். தொடர்ந்து பசிபிக் பெருங்கடல் நோக்கி காற்று பயணிக்கிற காரணத்தினாலே கிழக்கு காற்று எதிர்த்து மழைப்பொழிவை கொடுப்பதிலே சற்று வாய்ப்பு, அதாவது கிழக்கு காற்று எதிர்க்கணும், இல்லைன்னா ஏதோ ஒரு காற்று குளிர்விக்கணும். இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தெற்கு காற்று லேசா வெப்பமடைந்த காற்று குளிர்காற்று ரெண்டும் இணையறதுக்கு டெல்டாவின் உள்பகுதியில் சாதகம் இல்லை. இதற்காக தெற்கு காற்றை தேடி இன்னும் சொல்ல போனால் தெற்கு காற்றும் வெப்ப நீராவியும் சந்திக்கும் இடமாகிய தெற்கு டெல்டாவிலே மழை பொழிவு கொடுத்தது. இன்றைக்கு திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழை பொழிவு கொடுத்திருக்கிறது. இன்றைக்கு சென்னையில விட்டு விட்டு மழை, காலையிலிருந்து அவ்வப்பொழுது விட்டு விட்டு மழை பொழிவு இருந்தது. இதெல்லாம் காரணம் கிழக்கு காற்று லேசாக நுழைய தொடங்கி இருக்கிறது தான். கிழக்கு என்பதை சொல்வதை விட தெற்கு காற்று வங்கக்கடலோரம் உள்ளே நுழைகிறது. இதனாலதான் இனிமேல் வரக்கூடிய நாட்களிலே இந்த தெற்கு காற்று உள்ளே நுழையும். தமிழ்நாட்டின் வங்கக்கடலோரத்தில் எங்கெல்லாம் வளைவு நெளிவு இருக்கிறதோ அந்த இடத்துல தெற்கு திசையில் இருக்கக்கூடிய கடலோர பகுதியிலிருந்து, அதாவது அதிராமப்பட்டினம் கோடியக்கரை இடைப்பட்ட பகுதி, ராமநாதபுரம் மாவட்டம் தெற்கு கடலோர பகுதி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வளைவான பகுதிகள் தெற்கு பகுதி மற்றும் கடலூர் புதுச்சேரி இடைப்பட்ட பகுதி, அப்படியே பழவேற்காடு உள்ளிட்ட பகுதிகள் எல்லாம் நுழையும் பொழுது மாலை இரவிலே இடிமழை பொழிவை கொடுக்கும். அதன் அடிப்படையில வங்கக்கடலிலே உருவாகக்கூடிய தாழ்வு பகுதி நாளை உருவானதும் தெற்கு காற்று நுழைவதற்கு சாதகம் ஏற்படும். கிழக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கூடிய காற்று வங்கக்கடல்ல தாழ்வு பகுதி உருவானதும் வடகிழக்கு நோக்கி மியான்மர் கரையை நோக்கி, பிறகு வங்கதேச கரையை நோக்கி, பிறகு ஒடிசா மேற்கு வங்கக்கரையை நோக்கி காற்று பயணிக்கும் என்பதனால கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டுக்குள்ளார தெற்கு காற்று நுழையும். தெற்கு காற்று என்பது குளிர்விக்கும் கடற்காற்று என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த குளிர்விக்கும் கடற்காற்று நுழைந்தால் மேற்கிலிருந்து வரக்கூடிய நீராவி காற்று குளிர்ந்து மழையாக பொழியும். இன்றைக்கு டெல்டாவில் பார்த்தீங்கன்னா கருமேகம் சூழ்ந்திருக்கும், ஆனா மழை பெய்திருக்காது. தெற்கு டெல்டாவில் மழை பெய்திருக்கும். காரணம், தெற்கு டெல்டா வழியாக தெற்கு காற்று நுழைந்தது, குளிர்விக்கும் காற்று மழையாக மாற்றியது. உள் டெல்டாவிலே மழை மேகங்களை உருவாக்கும் அளவிற்கு மட்டும் தெற்கு காற்று நுழைந்தது, மழையாக மாற்றக்கூடிய அளவிலே குளிர்விக்க முடியவில்லை. தெற்கு டெல்டாவிலே குளிர்வித்தது, மழைப்பொழிவை கொடுத்தது. இதன் காரணமாக வரக்கூடிய நாட்களிலே 25ஆம் தேதி நாளைய மறுநாள் வெள்ளிக்கிழமையிலிருந்து மாலை இரவு இடிமழை பொழிவு ஆங்காங்கே அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். ஆங்காங்கே ஒதுக்குதலுடன் பரவலாக பெரும்பாலான இடங்கள்ல ஒதுக்குதல் இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே 25ஆம் தேதியிலிருந்து மழை பொழிவு கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில தொடர்ந்து தென்மேற்கு பருவக்காற்று நுழையும். கேரளா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல், இன்றைக்கு பரம்பிக்குளம் நிரம்பிவிட்டது. பரம்பிக்குளம் என்பது மிகப்பெரிய அணை, பெரும்பாலும் நிரம்பாது. காரணம் என்னன்னா, கேரளாவிற்கு தண்ணீர் வழங்க வேண்டிய அணை அது. கேரளாவிற்கு நீர் மின்சாரத்திற்கு தண்ணீர் வழங்கக்கூடிய அணை. ஆக ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தண்ணீர் திறந்து விடப்படும். அந்த அணை திறந்து விடப்படக்கூடிய தண்ணீரை விட வரத்து அதிகமாக இருந்த காரணத்தினாலே பரம்பிக்குளம் நிரம்பி இருக்கிறது. இது பிஏபி விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி அளித்திருக்கும். ஏற்கனவே நிரம்பி இருக்கிறது திருமூர்த்தி, ஏற்கனவே நிரம்பி இருக்கிறது அமராவதி. திறந்து விடப்பட்டிருக்கிற காரணத்தினாலே கொஞ்சம் குறைந்திருந்தாலும் மீண்டும் நிரம்பும். மேட்டூர் நிரம்பி விட்டது. பவானி சாகருக்கு இன்னும் 4 டிஎம்சி தான் தேவை, 3.5 டிஎம்சி தான் தேவை. 3.5 டிஎம்சி என்ன, 11,500 கனஅடி 3.5 நாள் வந்தா நிரம்பிடும். அப்ப என்ன இதெல்லாம் 11,500 கனஅடி 3 நாள் வராதா? ஒரு நாள் தென்மேற்கு பருவமழை வலுத்து 2 நாள் பெஞ்சதுனாலே 2 நாள்ல பவானி சாகர் நிரம்பிடும். ஆகவே பவானி சாகருக்கும் இன்னும் ஒரு 3.5 டிஎம்சி தான் தேவை. 11,500 கனஅடி 3.5 நாள் வந்தா 3 நாள்ல நிரம்பிடும். ஆகையினால் அதுவும் நிரம்பிவிட்டது எனலாம், கிட்டத்தட்ட நிரம்பிவிட்டது எனலாம். தென் மாவட்டங்கள் அணையும் நிரம்பிக் கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களிலே பெய்யக்கூடிய மழைப்பொழிவின் காரணமாக குற்றாலத்திலெல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அனைத்து அருவிகளுக்கும் குளிப்பதற்கு தடை. புலி அருவி உள்ளிட்ட சிறு அருவிகள் தான் குளிப்பதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு இல்லாத பல அருவிகள் அதிகமான தண்ணீர் கொட்டுகின்ற காரணத்தால தடை விதிக்கப்பட்டிருக்கு. அணைகளின் நீர்வரத்து அதிகரித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் வெப்பச்சலன இடிமழை பொழிவோட பரப்பு குறைந்திருக்கு. காரணம், தென்சீன கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வு கிழக்கு காற்றை, அதாவது மேற்கு காற்றை கிழக்கு நோக்கி வலுவாக இருக்கிற காரணத்தினாலே இந்த பிரச்சனை. இருந்தாலும் இதற்கும் ஒரு தீர்வு 25ஆம் தேதியிலிருந்து ஏற்பட போகிறது. கிழக்கு நோக்கி பயணிக்கும் காற்று வடகிழக்கு நோக்கியும் பிறகு வடக்கு நோக்கியும் வட இந்திய நிலப்பகுதி நோக்கியும் பயணிக்கும் பொழுது தமிழ்நாட்டிற்கு மாலை இரவு வெப்பச்சலன மழைப்பொழிவு 25ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் பரப்பில் கூடும், டெல்டாவிற்கும் கிடைக்கும். கவலையை விடுங்கள். 28ஆம் தேதிக்கு மேல முற்றிலுமாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையும். முற்றிலுமாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையும் போது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகள், அணையை நம்பியிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு கவலை ஏற்படலாம். கவலைப்படாதீர்கள் விவசாயிகளே, உங்கள் அணை நிரம்பிவிட்டது. நிரம்பாத அணைகளும் அடுத்த சுற்றின் மழை பொழிவு பொழியும். இப்பொழுது உள் மாவட்டங்கள்ல மழை இல்லை, அவர்களுக்கு கிடைக்கட்டும் மழை என்ற ஒரு தாராள மனம் உங்களுக்கு கொஞ்ச நாள் இருக்கட்டும். வரக்கூடிய நாட்களிலே தென்மேற்கு பருவமழை 28ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரை தீவிரம் குறைந்திருக்கும். இந்த குறைந்திருக்கிற தென்மேற்கு பருவமழை காரணமாக தமிழ்நாட்டிலே மாலை இரவு இடிமழை பொழிவு அதிகரிக்க போகிறது. குறிப்பாக மழையே பெய்யாத தூத்துக்குடி மாவட்டத்திற்கு கூட அந்த 2.5 சென்டிமீட்டர் மழை வரக்கூடிய நாட்கள்ல கிடைத்து விடும் போல் தெரிகிறது. ஆக ஆகஸ்ட் முதல் வாரத்துல கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களின் சமவெளி பகுதிகளுக்கும் விருதுநகர், மதுரை மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரத்தோட தெற்கு கடலோரத்திற்கும், தூத்துக்குடி கடலோரத்திற்கும், புதுக்கோட்டை கடலோரத்திற்கும், சிவகங்கை, புதுக்கோட்டை உள்பகுதி, திண்டுக்கல், மதுரை, திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்ட பாலக்காட்டு கணவாய் பகுதிகளுக்கும், தாராபுரம் மற்றும் பொள்ளாச்சியோட பகுதிகளுக்கும், அதாவது நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி, தாசநாயக்கம்பாளையம், செஞ்சேரிமலை, காமநாயக்கம்பாளையம் மற்றும் தொட்டம்பட்டி மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்குமே மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்க போகிறது. ஈரோடு மாவட்ட உள்பகுதி, கோயமுத்தூர் மாவட்ட மாநகர பகுதி, அதே போல பல்லடம், காங்கேயம், வெள்ளக்கோயில், பொங்கலூர், அரவக்குறிச்சி, கரூர், தென்னிலை மற்றும் ஈரோடு மாவட்டத்தோட மொடக்குறிச்சி மற்றும் அரச்சலூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், ஈரோட்டிற்கும், அனைத்து மாவட்டங்களுக்கும் என்று சொல்லும் அளவிற்கு திருச்சி, மணப்பாறை, திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம், பழனி மற்றும் அப்படியே தோகைமலை, கரூர், அப்படியே உள்ளே அனைத்து புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும், திருச்சி மாவட்டத்திற்கும், டெல்டாவின் உள்பகுதிகளுக்கும், அனைத்து டெல்டா பகுதிகளுக்குமே அரியலூர், பெரம்பலூர், கடலூர், காரைக்கால் மற்றும் கடலூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் ஈரோடு, அப்படியே பார்த்தீங்கன்னா நாமக்கல், சேலம், அப்படியே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி என்று அனைத்து மாவட்டங்களுக்குமே மழைப்பொழிவை ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து கொடுக்க போகிறது. ஒன்று ஒதுக்கினால் 2ஆம் தேதி பெய்யும், 2ஆம் தேதி ஒதுக்கினால் 3ஆம் தேதி பெய்யும். பெய்ய போவது தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களுக்கான மழை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெய்ய போவது தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களுக்கான மழை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையும் பொழுது தமிழ்நாட்டிலே உள் மாவட்டங்களிலே மழை பொழிவு கொடுக்கும் என்பது உங்களுக்கெல்லாம் அறிந்த ஒன்றுதான். தென்மேற்கு பருவக்காற்று குறையும் பொழுது வெயிலும் அதிகரிக்கும், மாலை இரவு இடிமழை பொழிவும் அதிகரிக்கும். ஆடி பெருக்கென்று ஆற்றிலே தண்ணீர் வரத்து இருக்கும், ஆனால் மாலை இரவு இடிமழை பொழிவு இருக்கும், பகலிலே வெயில் கூடுதலாக இருக்கும். ஆகஸ்ட் முதல் வாரத்தில் கொடுக்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை, அது ஆகஸ்ட் முதல் வாரத்தில் கொடுக்கக்கூடிய மாலை இரவு வெப்பச்சலன மழைக்கு பிறகு ஆகஸ்ட் 8ஆம் தேதிக்கு மேல் காற்றழுத்த தாழ்வு நிலைகள் பகுதிகள் உருவாகி தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தும். ஆகவே உள் மாவட்டங்களில் மழை இல்லை இல்லை என்று வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட மக்களுக்கும் ஒரு வரப்பிரசாதமாக தென்மேற்கு பருவமழை குறைந்து வெப்பச்சலன இடிமழை பொழிவையும் முற்பகல் வெயிலையும் பிற்பகல் மாலை இரவு இடிமழை பொழிவையும் பரவலாக கொடுக்க போகிறேன் என்கின்ற ஒரு மகிழ்ச்சியான தகவலை அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். வரக்கூடிய வானிலை அறிக்கையுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட வேளாண்மைக்கு அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து மழை அறிந்து வானிலை அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.